வணக்கம். வைர வைடூரிய சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வீட்டு வாசலில் நிற்கும் குலதெய்வத்தை வீட்டிற்குள் வர வைக்க இதை செய்தாலே போதும், நம் வீட்டிற்குள் தெய்வம் குடியேறிவிடும். அது என்னன்றதை பார்ப்போம். சில வீடுகளில் பிரச்சனைகள் அதிகமாக தலைவிரித்தாடுவதற்கு எதிர்மறை ஆற்றல் தான் காரணமாக இருக்கும். எதிர்மறை ஆற்றல் இருக்கும் இடத்தில் தெய்வங்கள் குடியேற தயங்கத்தான் செய்யும். எந்த ஒரு வீட்டில் தெய்வங்கள் குடிகொள்ளாமல் இருள் சூழ்ந்த நிலையில் இருக்கின்றதோ கட்டாயம் அந்த வீட்டில் தேவையற்ற பிரச்சனைகள் வரும். வீண் சண்டைகள், உடல்நல கோளாறுகள், பணப்பிரச்சனை, இப்படியாக எதனால் பிரச்சனை வந்தது என்றே தெரியாமல் மூச்சுவிடக்கூட நேரமில்லாத அளவிற்கு கஷ்டங்கள் வந்து நம் கழுத்தை நெரிக்கும். இப்படிப்பட்ட சமயங்களில் நம் ஜாதகத்தை கொண்டு போய் ஜோதிடரிடம் காட்டினாலோ அல்லது நம் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கின்றதா என்பதை கண்டறிய நம் வீட்டிற்கு யாராவது ஒரு அனுபவம் மிக்க அருள் நிறைந்த ஜோதிடர்களை அழைத்து கேட்டாலோ அவர்கள் சொல்லுவார்கள், உங்களுடைய வீட்டில் தெய்வம் குடிகொள்ளவில்லை, உங்களுடைய குல தெய்வமும் உங்களை காக்கும் தெய்வங்கள் அனைத்தும் வீட்டு வாசலிலேயே நிற்கின்றது என்று. இந்த சூழ்நிலையில் நம் வீட்டை எப்படி நாம் காப்பது? நம்முடைய வீட்டிற்குள் நுழையக்கூடிய நல்ல சக்திகளை சில சமயங்களில் எதிர்மறை ஆற்றல்கள் தடுத்து நிறுத்தும். சில சமயங்களில் உங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடிய உங்களுடைய எதிரிகள் கூட தெய்வங்கள் உங்கள் வீட்டிற்குள் வராமல் உங்களுக்கு உதவாமல் இருப்பதற்கு தடுத்து நிறுத்த ஏதாவது ஒரு கட்டு போட்டு வைத்திருக்க கூட வாய்ப்பு உள்ளது. இவை எல்லாவற்றையும் தாண்டி நம் வாசலில் நிற்கும் தெய்வத்தை எவ்வாறு வீட்டிற்குள் அழைப்பது என்பதை பற்றித்தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள போகின்றோம். எல்லோருக்கும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் என்று சொல்லப்படவில்லை. சில பேருக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் உண்டு. இதனால் அவர்களுடைய வீடுகளில் பல இழப்புகளை சந்திக்கவும் நேரிடும்.
அனுபவபூர்வமான உணர்ந்தவர்களுக்கு பிரச்சனையின் வீரியம் என்னவென்று புரியும். சம்பந்தமே இல்லாமல் விபத்துகள் மூலம் கூட குடும்ப உறுப்பினர்கள் உயிரிழக்க நேரிடும். சரி, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கான சுலபமான ஒரு தீர்வு உள்ளது. நம்முடைய வீட்டில் இந்த பரிகாரத்தை நாமே செய்து கொள்ள முடியும். சிகப்பு நிற காட்டன் துணி ஒன்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சிறிய பாத்திரத்தில் கொஞ்சம் போல் பன்னீர், வாசனை பொருட்களான ஜவ்வாது ஒரு சிட்டிகை, அத்தர் ஒரு சிட்டிகை, மல்லிகைப்பூ கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி வைத்து தயாராக இருக்கும் சிகப்பு துணியை அந்த தண்ணீரில் நனைத்து முதலில் உலர வைத்து கொள்ளுங்கள். அந்த துணியை வாசம் நிறைந்த துணியாக மாற்றிவிடும். முனை உடையாத 3 விரலி மஞ்சளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த 3 மஞ்சளையும் வாசனை நிறைந்த அந்த சிகப்பு துணியில் வைத்து சிகப்பு நூலால் ஒரு முடிச்சு போட்டு கட்டிக்கொள்ள வேண்டும். பின்பு இந்த முடிச்சுக்கு சந்தன பொட்டு, குங்கும பொட்டு வைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு இந்த முடிச்சை தீபத்தின் அருகில் வைத்துவிட்டு குல தெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு நில வாசப்படியில் ஒரு ஆணியில் இந்த முடிச்சை மாட்டிவிட வேண்டும். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு செய்யலாம் அல்லது செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு செய்யலாம். வாசலில் மாட்டிய இந்த முடிச்சுக்கு தினம்தோறும் வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது தூபம் காட்ட வேண்டும். தூபம் காட்டி மனதார வேண்டுதலை வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர வேண்டும். வீட்டு வாசலில் நிற்கக்கூடிய தெய்வம் வீட்டிற்குள் வர வேண்டும் என்று பிரார்த்தனை இருக்க வேண்டும். 11 நாள் இந்த முடிச்சு அப்படியே நிலவாசல் படியில் இருக்கட்டும். 11வது நாள் மாலை 6 மணிக்கு வீட்டில் எப்பொழுதும் வெள்ளிக்கிழமை பூஜை செய்வது போல் செய்து வாசலில் இருக்கும் முடிச்சை அவிழ்த்து பூஜை அறைக்கு கொண்டு வந்து வைத்து அந்த முடிச்சை பூஜை அறையிலேயே மீண்டும் ஒரு 5 நாட்கள் வைத்து பூஜை செய்து வர வேண்டும்.
உங்கள் வாசலில் 11 நாட்கள் வாசம் நிறைந்த இந்த மஞ்சளை வைத்து மன நிறைவோடு வீட்டிற்குள் உங்களது தெய்வத்தை அழைக்கும் போதே அந்த தெய்வமானது இந்த மஞ்சளில் குடியேறி இருக்கும். குல தெய்வம் குடியிருக்கும் அந்த மஞ்சள் முடிச்சை கொண்டு வந்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜை செய்யும் பட்சத்தில் நிச்சயம் அந்த குல தெய்வம் உங்கள் வீட்டிலும் குடியேறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. இந்த பூஜையை செய்து முடித்த பின்பு உங்களை அறியாமலேயே உங்களுடைய வீட்டில் மாற்றங்கள் நிகழ ஆரம்பிக்கும். பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மன நிம்மதி ஏற்படும். ஏதோ ஒரு விடிவு காலம் பிறந்தது போல் ஒரு உணர்வை நிச்சயம் உங்களால் உணர முடியும். உங்களுக்கு வீட்டில் தீராத துயரம் இருந்து வரும் பட்சத்தில் நீங்களும் இந்த பரிகாரத்தை செய்து பயன் அடையலாம். பூஜை நிறைவடைந்து உங்களது பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்த பின்பு அந்த மஞ்சளை எடுத்து மங்கள காரியத்திற்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.